ஆமாம், ரிங்கார் ரிங்கா ரோஸ் மாதிரி இது ரிங் ரிங்கு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள 5 பீசஸ் இருக்கும். கீழே வந்து சக்கரம் சுற்றும், வித் வந்து தாமரை பூ வந்து மேலே அப்படியே மலர்ந்து நின்னா எப்படி இருக்கும். இது வந்து ஃபயர் எக்கு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோழி மாதிரியே இருக்கும். இதில் கோழியை வந்து ஃபஸ்ட்டு பொறுத்தினோடனே கோழி வந்து எப்படி மொதல் கத்துமோ அதே மாதிரி வீசுன்னு விசில் அடித்து கத்தும். விசில் அடித்து கத்தி முடிச்சோடனே கோழி அப்படியே பின்னாடி முட்டை போடும். ஃபால்ஸ் மாதிரியே உங்களுக்கு இறங்கும். நயகரா ஃபால்ஸ் எப்படி வருது அதே மாதிரி வந்து ஃபால்ஸ் மாதிரியே இறங்கும். தணிகை பிராண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் கிராக்லிங். இது வந்து மேலே போய் வெடித்து வந்து சட சட சடன்னு பொரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து <clears throat> 4 range. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடித்து டெய்லு மாதிரி கீழே இறங்கும், வித்து கிராக்லிங் வரும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி 10 பீசஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெகஜாலு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 250 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பீசஸ் இருக்கும். கும்ஃபு படா டீலக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 1000 ரூபாலே வந்து டீலக்ஸ் ஐட்டம் வெடிச்சா எப்படி இருக்கும் சேம் அந்த மாதிரி இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து பாக்ஸ் 42 ரூபா தான். சாப்பாடு வந்து ஸ்பெஷல் ஐட்டனே அப்படின்னே சொல்லலாம். இந்த இருக்குல்ல ரேஸ்மா பிராண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா MRF bat. இந்த பார்த்தீங்கன்னா விராட் கோலி யூஸ் பண்ணுற பேட்டு. நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து விளாண்டுக்கிட்டே இருக்கலாம். இப்படி வச்சு அடிச்சு அடிச்சு விளாண்டுக்கலாம், ஒன்றுமே பண்ணாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாப் ஸ்டாரு. இந்த இருக்குல்ல பாப் ஸ்டாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கிராக்லிங் ஃபங்க்ஷன் தான். இதோட பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ரூபா வரும். இது வந்து டாப் கன்னு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒவ்வொரு பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பீஸும் வந்து 4 நிமிஷத்துக்கு மேலே எரியும். அதுதான் இதோட ஸ்பெஷலு.
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகாசியில இருக்கோம். சிவகாசியில பாண்டியன் கிராக்கர்ஸ்ல தாங்க இப்ப நம்ம இருக்கோம். ஸோ பாண்டியன் கிராக்கர்ஸ் குறைவான விலையில தரமான பட்டாசு, அதுவும் வந்து ஒரு 2000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணாலே அப்படியே வந்து ஒரு பெரிய வெடி பாக்ஸ் வாங்கின ரேஞ்சுக்கு உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கணும் அப்படின்னா தாராளமா நீங்க நம்ம பாண்டியன் கிராக்கர்ஸை சூஸ் பண்ணலாங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 2000ல இருந்தே பட்டாசு வந்து ஸ்டார்ட் ஆயிருது. 2000 ரூபாய் நீங்க பே பண்ணி ஒரு சூப்பரான பெரிய பாக்ஸே நீங்க எடுத்துக்கலாம். அவ்வளவு குவான்டிட்டியில பட்டாசு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய புது புது வெடியெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2023 தீபாவளிக்கு என்ன புதுசா வந்திருக்கு அப்படின்றதான் நீங்க பார்க்க போறீங்க. ஸ்பெஷல் ஐட்டம்லாம் நிறைய இருக்கு கிராக்கர்ஸ்ல. வாங்க மக்களை, இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஹலோ பாஸ், எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க. Pandian crackers நம்ம கடை ஃபர்ஸ்ட் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசி டு சாத்தூர் மெயின் ரோட்டில் கோணம்பட்டிங்கிற ஊரில் இருக்குது சார். சரிங்களா? நியர் அப்படியே ஏஜே பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கும், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கடை.
சூப்பருங்க. மெயின்லேயே இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார், மெயின்லேயே இருக்குது. எங்கேயும் போய் அலைய வேண்டியதே இல்லை. நம்ம கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக Location டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுவோம். வித் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டு விட்டிங்களாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே வந்துடும்.
சூப்பருங்க. இப்போ நம்ம கடையில் என்னென்னா புதுசாக இப்போ என்ன வந்திருக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு எல்லாமே சொல்லுங்கள்.
சரிங்களா? A to Z நம்மகிட்ட உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் சார். சரிங்களா? நம்ம மற்ற ஷாப்புக்கும் நம்ம ஷாப்புக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மொதல் அந்த டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மற்ற ஷாப்லலாம் வந்து ஃபவுண்டன் ஐட்டம் வந்து இவ்வளவு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் ஃபவுண்டன் ஐட்டமே கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டிஸ் இருக்குது. பட்ஜெட்டாகவும் இருக்கும். ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக 5 பீஸ் இருக்கும். அது வந்து பார்க்கலாம் வாங்க ஃபஸ்ட்டு.
ஓகே.
ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் கார்னிவல். இந்த இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இது வந்து கலர் கார்னிவல். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள 5 பீசஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 5 பீசஸ் இருக்கும்.
ஓகே
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா 65 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும்.
ஓகே. இது வந்து இது ஃப்ளவர் பாட்.
சரிங்களா? ஃப்ளவர் பாட்டு புஷ்வான மாதிரியே வரும். Red and green with crackling அந்த ஃபங்க்ஷனில் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து இதிலே வந்து பார்த்தீங்கன்னா மயூர். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். இது வந்து மயில் தோகை வந்துச்சுன்னா எப்படி வரும், சேம் அதே மாதிரி வரும். இதோட ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் ஃபவுண்டன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஃபெதரு இந்த இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தணிகை பிராண்டில். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் மாதிரியே தான் வரும். இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராக்லிங் ட்ராப்ஸு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராக்லிங். இது ஒன்று பஸ் பண்ணிங்கன்னா சட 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 சடன்னு வெடிக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 செகண்ட் வரைக்கும் வரும் இது ஒரு பீஸு. இது வந்து பார்த்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 ரூபா வரும். அப்படியே அடுத்த 5 பீஸ் ஃபவுண்டன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது பார்த்தீங்களா சில்வர் ரெயின். இது வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ்லேருந்து அப்படியே ஸ்டார் ஸ்டார்ஸாக வரும். ஒவ்வொரு பீஸை பொறுத்தவரைக்கும் அப்படியே ஸ்டார் ஸ்டார்ஸாக விழுவும் புஷ்வான மாதிரி வந்துட்டு. இதுவும் பாக்ஸ் 75 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும்.
ம். இது வந்து 5 பீஸ் இருக்குமா அதுலேயும்?
ஆமாம், 5 பீஸ். 5 பீஸ் ஐட்டம்ஸே நம்மகிட்ட இன்னும் நிறையா இருக்குது, வாங்க காமிக்கிறேன்.
இப்போ நம்மக்கிட்ட வந்து மினிமம் எவ்வளோ பாஸ்?
மினிமம் நம்மகிட்ட ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 2000 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓ, 2000ன்னா நம்ம வாங்கிக்கலாம் ஆன்லைனில்.
ஆமாம், 2000 ரூபாய்னால சிவகாசியில் வந்து டேரெக்டாக வாங்கிடலாம். சரிங்களா?
Super, very good.
அதுக்கடுத்து வந்து அடுத்த 5 பீஸ் அவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா சன்ஃபிஸ்ட்டு, ஸ்கைகிங் பிராண்ட்லேருந்து சன்ஃபிஸ்ட்டு. இது வந்து கோல்டு கலரில் வரும் வித் கிராக்லிங். இந்த இருக்குல்ல, இது கோல்டு வித் கிராக்லிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து 106 ரூபா வரும். Gold colour.
சிட்டு சிட்டுன்னு வெடிச்சுக்கிட்டே வரும்.
ஆமாம், சட்டு வெடிக்கும். அது வந்து கோல்டு கலரு. இது வந்து ஒயிட் வித் கிராக்லிங். இது வந்து ஒயிட் கலரில் கிராக்லிங் வரும்.
White colour function.
இது வந்து ரெட் கலரில் வந்து உங்களுக்கு கிராக்லிங் வரும்.
கலர்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே அப்படியே அடுத்து 5 பீஸ் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல உங்களுக்கு வந்து இது வந்து ரெட் பூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து 95 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். இது வந்து பியூர் ரெட் கலரில் வந்து ஃபங்க்ஷன் வரும்.
ம்.
இதை பஸ் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பக்கத்து தெருவில் வரைக்கும் அந்த ரெட் கலர் வந்து தெரியும்.
ஓஹோ,
அந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும்.
இல்லைங்கப்பா, இதுலேயும் இவ்வளோ ஐட்டம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார், நம்மகிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ், கிட்டத்தட்ட 5 பீஸ் ஐட்டமே கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஐட்டம் இருக்குது. இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். மற்றபடி வந்து நீங்கள் இப்போ 10 பீஸ் சிங்கிள் பீஸ் வந்து 100 ரூபா 120 ரூபா சொல்லுவோம். இது 5 பீஸே வந்து உங்களுக்கு 70 ரூபாலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. 70 ரூபாலேருந்து 110 ரூபாய்க்குள்ள 5 பீஸ் ஐட்டமே நிறையா கொடுத்துடலாம். இது வந்து பட்ஜெட் ஐட்டம்ஸு, எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணலாம். நிறையாவும் பட்டாசு வாங்கி யூஸ் பண்ணலாம். 2 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வந்து நிறையா பட்டாசு இருக்கும் நம்மகிட்ட. அதுக்கடுத்து 5 பீஸ் ஐட்டம் பார்ப்போம் வாங்க அப்படியே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சன்ட்ராப்ஸு, இது வந்து சன்சைன் பிராண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஸ்டார் ஸ்டார்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷன் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் சன்ட்ராப்ஸு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன் ட்ராப்ஸ் இது வந்து சரிங்களா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் வரும், கிராக்லிங் வித் கலரில் வரும்.
இது எத்தனை இருக்கும் பீஸ் இதில்?
எல்லாமே பாக்ஸுக்குள்ளே 5 பீஸ் தான் சார். ஆமாம் சரிங்களா.
5 தான், 5 தான். ஓகே,
இதுவும் வந்து எல்லாமே உங்களுக்கு 5 பீஸ் ஐட்டமே கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 30 வெரைட்டிஸ் இருக்குது. அதை தான் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சரிங்களா.
சூப்பராக இருக்குது.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே 5 பீஸ் ஐட்டமே 75 ரூபாலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. 70 ரூபா 75 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகி 100 ரூபாய்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 5 பீஸ் ஐட்டமே ஒரு 30 ஐட்டம்ஸ் இருக்குது சரிங்களா. எல்லாமே வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். ரேட்டு 2000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி நிறைய எடுத்துகிட்டு போகலாம் நம்ம ஷாப்புக்கு வந்தீங்கன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 பீஸ் ஃபவுண்டன் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தாச்சு சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிங்கிள் பீஸ் ஃபவுண்டன் ஐட்டம் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸ்லேயே வந்து மொதல் ஃபஸ்ட்டு வந்து பட்ஜெட் ஐட்டம் பார்க்கலாம் வாங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து திருமலை ஃபயர்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபெதர் டார்ச்சு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னா மயில் தோகை வர்ற மாதிரியே இருக்கும். உள்ளேருந்து மயில் தோகை வெளியே வர்ற மாதிரியே இருக்கும். இது வந்து ஃபெதர் டார்ச்சு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபா தான் வரும். 2 பீஸுமே 130 ரூபா தான் வரும். 5 பீஸுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா இது வந்து டைமிங் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது வந்து 12 செகண்ட் வரைக்கும் இருக்கும். இது வந்து 20-22 செகண்ட் வரைக்கும் இருக்கும். வித் அந்த அடர்த்தி புஸ்வானம் வர்ற அடர்த்தி வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து 130 ரூபா வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாலிபப்பு இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து லாலிபப்பு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே அந்த லாலிபப்பு எப்படி உருண்டையாக இருக்குது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக வந்து பால்ஸ் பால்ஸாக அப்படியே மேலே வரும். இது வந்து 130 தான் இதுவும். அதுக்கடுத்து இதுலேயே வந்து பாப்கார்னு இந்த இருக்குல்ல, இதுவும் 2 பீஸ் தான். இதுவும் 130 ரூபா தான். இது வந்து பாப்கார்ன் மிஷினில் எப்படி பாப்கார்ன் பொரிஞ்சு வருமோ சேம் அதே மாதிரி ஃபங்க்ஷன் வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் பிராண்ட்லேருந்து ட்ரம் ஸ்டிக்கு இந்த இருக்குல்ல, இது வந்து ட்ரம் ஸ்டிக்கு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 140 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். 2 பீஸ். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னா நம்ம வந்து கொட்டு அடித்தா எப்படி டம் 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 டம்னு சவுண்டு கேட்கும், சேம் அதே மாதிரி இதில் வந்து கிராக்லிங் ஃபங்க்ஷன் வரும். சூப்பராக இருக்கும். இது 2 பீஸு. அடுத்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் அந்த பியூர் ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வரும். சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாக்கோன்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பனிமலை உருகி வந்துச்சுன்னா எப்படி தண்ணி அப்படியே தண்ணி பியூர் ஒயிட் கலரில் வரும்ல அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இதிலே போட்டிருக்கும் வெல்டிங் வித் மீ. இதை பார்த்தோம்னா அப்படியே நம்மளே உருகிடுவோம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இதோட ஃபங்க்ஷனு. அது போக இதுலேயே வந்து நம்மகிட்ட இன்னும் 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. 2 பீசஸ்லேயும் 2 பீசஸ்லேயே கிட்டத்தட்ட அதுலேயும் ஒரு 20 வெரைட்டிஸ் இருக்குது பட்ஜெட்லேருந்து எல்லாமே. அடுத்து வந்து சிங்கிள் பீஸ் ஃபவுண்டன் ஐட்டம் பார்ப்போம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னா இதை பொறுத்துனீங்கன்னா ஒரு 5000 அளவு வெடிச்சா எப்படி சவுண்டு கேட்கும், சட்ட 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 சட்டன்னு வெடிக்கிற சவுண்டு அந்த மாதிரி கிடைக்கும். கிராக்லிங்லேயே இதான் வந்து நம்பர் 1. சட்ட சட்ட சட்டன்னு அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கும். இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து angel time double colour fountain பார்க்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து ஏஞ்சல் கோல்டு ஃபிஷ்ஷு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் வரும். ஒயிட் கலர் ஸ்டாப் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் டைமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் வரும். ஒயிட் கலர் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து க்ரீன் கலர் வரும். நம்ம வந்து அதில் வந்து கோல்டு ஃபிஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் முடிஞ்சோடனே எல்லோ கலர் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வரும். இந்த இருக்கிற குட்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் முடிஞ்சோடனே ரெட் கலரில் வரும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வெரைட்டிஸ் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாப் ஸ்டாரு, இந்த இருக்குல்ல பாப் ஸ்டாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கிராக்லிங் ஃபங்க்ஷன் தான். இதோட பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ரூபா வரும். பாப் ஸ்டாரு. இதோட ஃபங்க்ஷன் வந்து ஃபுல் கிராக்லிங் சூப்பராக இருக்கும். அடுத்து அப்படியே சிங்கிள் பீஸ் ஃபவுண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டு, இந்த இருக்குல்ல ட்விட்டு. இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னா உங்களுக்கு வந்து கிராக்லிங்கு வித் வந்து மயில் தோகை வர்ற மாதிரி வரும். அதான் இதோட ஸ்பெஷலு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாப்பின்ஸு. இதோட ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து அப்படியே ஸ்டார் ஸ்டார்ஸாக விழுகும், நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும். இதுவும் பாக்ஸ் 120 ரூபா வரும். இப்போ நம்ம ஓவராலாக வந்து நம்மளால் இந்த வீடியோவில் காமிக்க முடிஞ்ச அளவுக்கு ஃபவுண்டன் ஐட்டம் எல்லாமே காமிச்சாச்சு. அதுக்கடுத்து வாங்க பார்ப்போம். அப்படியே ஒவ்வொரு ஐட்டமாக எல்லாமே நம்ம வந்து வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குருவி, இந்த இருக்கிற 2.75 குருவி. இது வந்து பாக்ஸ் பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபா 50 பைசா தான். ஒரு பாக்கெட்டோட ரேட்டே வெறும் 5 ரூபா 50 பைசா தான்.
அப்படியா?
ஆமாம், இது வந்து மொத்தம் 25 பாக்கெட் இருக்கும்.
5 ரூபானா அது 5 பீஸ் இருக்கா அதில்?
இந்த இருக்கிற 5 பீஸ் இருக்கும்.
ஒன்று 1 ரூபா தான்.
ஆமாம், ஒன்று 1 ரூபா தான், 1 ரூபா வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3.5 லட்சுமி, 3.5 லட்சுமி பேடு, இந்த மாதிரி ஒரு 4-5 வெரைட்டிஸ் கலந்து வரும். இது வந்து பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 9 ரூபா தான் வரும். ஒரு பாக்கெட் 9 ரூபா தான் வரும். இதில் வந்து பண்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 இருக்கும். அடுத்து அதிலே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 ஹல்க்கு. இது வந்து ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 12 ரூபா வரும். இது ஒரு பண்டலே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 120 ரூபா தான் வரும். சரிங்களா? அடுத்து வந்து அதிலே வந்து பார்த்தீங்கன்னா 4 டீலக்ஸு. இதோட ஃபங்க்ஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ரூபா வரும். ஒரு பண்டல் வந்து 180 ரூபா தான் வரும். இதிலே கோல்டு லட்சுமி, 5 இன்ச்சு லட்சுமி எல்லாமே இருக்குது. கோல்டு லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா வரும் பண்டலு. அடுத்து 5 இன்ச்சு வந்து இப்போ லட்சுமி பார்த்தீங்கன்னா 320 ரூபா வரும் பண்டலு. இந்த மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புஸ்வான் ஐட்டம் போகலாம் அவங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டு பிக்கு. இது வந்து பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 42 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும் ஒரு பாக்ஸு. இது வந்து இப்போ 5 பீஸாக வேணும், 5 பீஸ் வரும் பண்டலுக்கு. நம்ம வந்து ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரேட்டே ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸுக்குரிய ரேட்டு தான் வச்சுருப்போம்.
ஓகே, அந்த ஒரு பீஸில் எத்தனை இருக்கும்?
10 பீசஸ் இருக்கும் சார். ஆமாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து ஃப்ளவர் பாட் வந்து ஸ்பெஷலு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 பீஸ் இருக்கும்.
ஓஹோ.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸுக்கு வந்து 10 பீசஸ் வரும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் அசோகா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 74 ரூபா வரும். சரிங்களா? இதுவும் 5 பீஸ் தான் வரும், தணிகை பிராண்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலர் கோட்டி பார்க்க போகிறோம். இந்த இருக்குல்ல கலர் கோட்டி ஜெசிகா பிராண்ட்லேருந்து. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 110 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். 10 பீசஸ் இருக்கும் பாக்ஸுக்கு கலர் கோட்டி. இதிலே வந்து கலர் கோட்டி டீலக்ஸ் இருக்குது. இந்த இருக்குல்ல இருக்கிறதுலே பெரிய சைஸு கலர் கோட்டி டீலக்ஸு இந்த இருக்குல்ல. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 190 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். அடுத்து வந்து கலர் கோட்டி டீலக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 5 பீஸ் இருக்குது. இந்த இருக்குல்ல இது 5 பீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வந்து வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா 130 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். அடுத்து நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் ஐட்டம் பார்த்தாச்சு, உருட்டு ஐட்டம்ஸ் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை ஐட்டம் பார்க்கலாம் வாங்க. ஐட்டம் பார்க்க போகிறோம். இது வந்து கிரவுண்ட் சக்கரம் பிக்கு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22 ரூபா 23 ரூபா அந்த ரேஞ்சில் வரும் ஒரு பாக்ஸோட ரேட்டு. அடுத்து வந்து இதுலேயே வந்து இன்னொரு சைஸ் இருக்குது, ஸ்பெஷலு. சார் பார்த்தீங்களா, இது வந்து ஸ்பெஷலு. இது வந்து பாக்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 44 ரூபா அந்த ரேஞ்சில் வரும் ஒரு பாக்ஸு. சரிங்களா? அடுத்து வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீலக்ஸ் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இது வந்து கிரவுண்ட் சக்கரம் டீலக்ஸு. இதுதான் சக்கரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு. என்ன இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் வெறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 84 ரூபா தான் வரும் இது பாக்ஸு.
ம். இந்த ஏன் பாக்ஸு பெருசாக இருக்குதா? நம்பர் அதிகமாக?
இல்லை நம்பர்லாம் அதிகம் இல்லை, சைஸ் வந்து பெருசு.
10 தானா? சைஸ் பெருசு.
பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல சின்ன சைஸு, ஸ்பெஷல் வந்து அதோட பெரிய சைஸு. இந்த பார்த்தீங்களா, இது வந்து டீலக்ஸு இருக்கிறதுலே பெரிய சைஸு.
ஓகே.
ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இந்த சக்கரை ஐட்டம்ஸ்லாம் எல்லா ஷாப்லேயுமே இருக்கும். நம்ம ஷாப்பில் என்ன ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் ஸ்பின்னர் இதுதான் ஸ்பெஷலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 5 பீசஸ் இருக்கும், 10 பீசஸ் இருக்கும். 10 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 பீஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சில்வர் கலரில் சுற்றும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி 10 பீசஸ் இருக்கும். 5 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் சுற்றும், 5 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் சுற்றும். அதுதான் இதோட ஸ்பெஷலேவும்.
ம் ம்.
இது வந்து ஒரு இதை பொறுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல இந்த கலர் எஃபெக்ட் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கும்.
சூப்பர், வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், வித்தியாசமாக இருக்கும். ஆமாம், ரிங் ரிங்கு.
சரிங்க, ஓகே.
ஆமாம், ரிங்கா ரிங்கா ரோஸ் மாதிரி இது ரிங் ரிங்கு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள 5 பீசஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழே வந்து சக்கரம் சுற்றும், வித் வந்து தாமரை பூ வந்து மேலே அப்படியே மலர்ந்து நின்னா எப்படி இருக்கும் சேம் அதே மாதிரி இருக்கும்.
ம்
இதோட ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். இது வந்து பாக்ஸ் 120 ரூபா 5 ரேஞ்சில் தான் வரும். ஆமாம், ட்ரை கலரு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 120 ரூபா 180 ரூபா தான் வரும்.
ம்
இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் வித் கிராக்லிங் வரும். அதான் இதோட ஸ்பெஷலு.
ம்.
இதோட ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இருக்கும்?
இது 180 ரூபா பாக்ஸ் உங்களுக்கு.
அவ்வளோதான்.
ஆமாம், 180 ரூபா தான். இப்போ நம்ம வந்து ஃபவுண்டன் ஐட்டம் இந்த இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வந்து விஸ்லிங் ஐட்டம்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சைரனு, 5 பீஸ் சைரனு. இது வந்து பாக்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா வரும். சவுண்ட் எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்கும். 5 பீஸ் இருக்கும். விசில் அடித்தா எப்படி வீல்னு கத்தும் அதே மாதிரி கத்தும். இது 5 பீஸ் சைரனு.
ஸ்பார்க்கிள்ஸ் ஐட்டம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து நம்ம வீடியோவில் வந்து இது ரொம்ப காமிக்கணும்னு நம்ம விரும்பலை. நம்மளோட வந்து ஸ்பார்க்கிள்ஸ் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. 10 சென்டிமீட்ரு, 12 சென்டிமீட்ரு, 15, 30, 50 எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்பார்க்கிள்ஸ் மட்டும் ரேட்டு மட்டும் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்பார்க்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வந்து வெறும் உங்களுக்கு வந்து 10 ரூபாவும், 10 சிஎத்துலேயே கலர் வந்து பார்த்தீங்கன்னா 12 ரூபா. இந்த மாதிரி வந்து ரேட்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். 30 சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கும். அதிலே வந்து கலர் வந்து வாங்க 30 சிஎம் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் வந்து எலக்ட்ரிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து வெறும் பார்த்தீங்கன்னா 25 ரூபா தான் வரும். அதிலே வந்து 30 சிஎம் கலர் இருக்குது. இந்த இருக்குல்ல, இது வந்து 30 சிஎம் கலரு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 27 ரூபா வரும் இது 30 சிஎம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்குது. இந்த இருக்குல்ல, க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28 ரூபா வரும். இதுலேயே வந்து ரெட்டு வந்து இந்த ரெட்டு இருக்குது. ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 36 ரூபா வரும் உங்களுக்கு. அதுக்கடுத்து இதுலேயே வந்து கம்பி ஐட்டத்துலேயே 50 சென்டிமீட்டர் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 50 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வந்து 110 ரூபா வரும். இதுலேயே வந்து கலர் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கலரு. இது வந்து பாக்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 120 ரூபா வரும்.
என்ன எல்லாமே கம்மி மத்தாப்பு தான்.
ஆமாம், இப்போ வந்து கம்பி பார்த்து நம்மகிட்ட A to Z எல்லாமே இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து கம்பி ஐட்டம் பார்த்தாச்சு. வித்து மற்ற ஷாப்புல இருக்க கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஷாப்லேயும் வந்து சில ஐட்டம்ஸ் வந்து ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குது. அந்த ஐட்டம்ஸ் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு வாங்க. இப்போ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கலர் மேஜிக் வைப்பு. இது வந்து நம்ம ஷாப்போட ஸ்பெஷலு. இது வந்து பார்க்க தான் வந்து பாக்ஸ் வந்து சின்னதாக இருக்கும். இது வந்து நாம் அஞ்சரைப்பட்டி மாதிரி இருக்கும்.
இது அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கும்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 அளவு வெடித்தா எப்படி ஃபங்க்ஷன் வருமோ சேம் அதே மாதிரி வரும்.
ம். ஒரே ஒரே இதுதான்.
ஆமாம், ஒரே ஒன்று தான். இது வெடிச்சிங்கன்னா 5000 ரூபா மாதிரி இருக்கும். இது ஒரு பாக்ஸ் வெறும் 130 ரூபா தான்.
ம்.
சரிங்களா? அதுக்கடுத்து இதுலேயே வந்து நம்மகிட்ட ரொம்ப சின்ன ஐட்டம் இருக்குது. இதை பார்த்தீங்களா, கும்ஃபு 17 கும்ஃபு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 26 ரூபா தான் ஒரு பாக்ஸு, 36 ரூபா தான் ஒரு பாக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா வெடிச்ச மாதிரி வெடிக்கும்.
ம்.
அதுதான் இதோட ஸ்பெஷலு. அடுத்து வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து கும்ஃபு டீலக்ஸ் இருக்குது. வாங்க, கும்ஃபு படா டீலக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 1000 ரூபாலே வந்து டீலக்ஸ் ஐட்டம் வெடிச்சா எப்படி இருக்கும் சேம் அந்த மாதிரி இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து பாக்ஸ் 42 ரூபா தான்.
நீங்கள் சார்.
இந்த இருக்கு பார்த்தீங்களா,
ஆமாம். இல்லை இல்லை,
சரம் இல்லை, டிஜிட்டல் சரம்.
டிஜிட்டல் சரம் தான் அது.
ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெகஜாலு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 250 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பீசஸ் இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு 20 பீசஸ் இருக்கும். சரிங்களா? இது ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 600 ரூபா மாதிரி வெடிக்கும்.
ம்.
ஒவ்வொன்றும் 600 ரூபா மாதிரி வெடிக்கும் உங்களுக்கு.
ஓ, எல்லாமே ஒட்டி இருக்கா?
ஆமாம், ஒட்டி இல்லை, ஒட்டிலாம் இருக்காது உங்களுக்கு. ஒவ்வொன்றும் வந்து தனித்தனியாக தான் இருக்கும். இந்த இருக்குல்ல, இந்த ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 600 ரூபா மாதிரி வெடிக்கும்.
தனித்தனியாக இருக்கு.
ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இது இப்போதைக்கு 250 ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நாட்கள் ஆக ஆக வந்து ரேட் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க வந்து ஸ்பெஷல் ஐட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டாப் கன் இருக்குது. இது வந்து டாப் கன்னு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து துப்பாக்கி மாதிரி இருக்கும். இதை கையில் பிடிச்சோம்னா துப்பாக்கியிலேருந்து தோட்டா எப்படி போகும் அந்த மாதிரி சட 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 சடன்னு வெடிக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷலு டாப் கன்னு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 160 ரூபா வரும். இதுலேயே வந்து டாப் கன்லேயே ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. பார்த்தீங்கன்னா சூட்டர் கிளப் கன்று. சூட்டர் கன்னுக்கும் சூட்டர் கிளப் கன்னுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துப்பாக்கியிலேருந்து குண்டு போகிற மாதிரி டப்ப டப்பன்னு வெடிக்க மட்டும்தான் செய்யும். குண்டு போனதுக்கப்புறம் புகை வரணும்ல, ஸோ அதுக்காண்டி இது ரெடி பண்ணுது. இது வெடித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வந்து உங்களுக்கு ஸ்மோக் வரும். அதுதான் special. Crackling function with smoke, அதான் இதோட ஸ்பெஷலு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வனிதா ஃபயர் ஒர்க்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 பீசஸ் இருக்கும். இதில் 4 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைலே வந்து வைலட் கலரில் சுற்றும். அதான் இதோட ஸ்பெஷலு. இது வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய ஷாப்பில் இருக்காது, நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலு. இதோட ஃபங்க்ஷன் இது வந்து இந்த இயரோட நியூ அரைவல் கிறிஸ்டல். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபஸ்ட்டு வந்து சக்கரை மாதிரி சுற்றும். சக்கரை முடிஞ்ச உடனே ட்ரோன் மாதிரி மேலே வந்து பறந்து போகும். அதான் இதோட ஸ்பெஷலு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயரோட நியூ அரைவல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வடிவேல் பிராண்டோட வந்து ஃபயர் எக்கு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோழி மாதிரியே இருக்கும். இதில் கோழியை வந்து ஃபஸ்ட்டு பொருத்தினோடனே கோழி வந்து எப்படி மொதல் கத்துமோ அதே மாதிரி வீசுன்னு விசில் அடித்து கத்தும். விசில் அடித்து கத்தி முடிச்சோடனே கோழி அப்படியே பின்னாடி முட்டை போடும். அதான் இதோட ஃபங்க்ஷனு. கோழி பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து வாத்து பார்க்க போகிறோம். இந்த இருக்குல்ல வாத்து டக்கு. இது வந்து வனிதா ஃபயர் ஒர்க்ஸ் தான். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஃபயர் பண்ணணும். இதில் ஃபயர் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பியூர் கோல்டு கலரில் வந்து ஃபங்க்ஷன் வரும். இந்த இடம் ஸ்டாப் ஆனோடனே அடுத்து இங்கே வரும், இந்த வவுத்தில் வரும். வவுத்தில் ஸ்டாப் ஆனோடனே அப்படியே பேக்கில் வரும். இதுதான் இதோட ஃபங்க்ஷன். இது சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வனிதா பிராண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரோப் கலரு. இதோட டைமிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதோட இந்த மாதிரி டைமிங் வந்து சிவகாசியில் வேறு எந்த பட்டாசுலேயுமே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மொத்தம் 4 பீசஸ் இருக்கும். சாட்டை மாதிரியே இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு வந்து ரோஸ் கலரில் எரியும். அதுதான் இதோட ஸ்பெஷலு. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. உள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 பீசஸ் இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பீஸும் வந்து 4 நிமிஷத்துக்கு மேலே எரியும். அதுதான் இதோட ஸ்பெஷலு. இது வந்து பாக்ஸ் வெறும் 150 ரூபா தான் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டின் ஐட்டம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டின் ஃபவுண்டைனு. இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் பாக்ஸ் வந்து வெறும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 85 ரூபா தான். இதோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டைமிங் இருக்கும். 35 செகண்ட் வரைக்கும் இருக்கும் இது வந்து டைமிங்கு. டின்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு 5-6 வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்க்கணுன்னா பீகாக்கு பார்க்க போகிறோம். 3 கன்று பீகாக்கு. இதோட டைமிங்கை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 to 35 second வரும். சிவகாசியில் எந்த ஃபயர் ஹவுஸ்லையுமே வந்து இவ்வளோ டைமிங்கில் வந்து பீகாக் கிடையாது. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 110 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இருக்குல்ல, இது 110 ரூபா. அதுக்கடுத்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டசி பீகாக் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபேண்டசி பீகாக்கு. இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வந்து ட்ரை கலரில் வரும். அதான் ஃபங்க்ஷன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும். இந்த கண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் வரும். இந்த கண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து உங்களுக்கு 180 ரூபா வரும். அதுக்கடுத்து இதிலே வந்து பார்த்தீங்கன்னா படா பீகாக் இருக்குது. இந்த இருக்குல்ல, இது வந்து படா பீகாக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 330 ரூபா தான் வரும். படா பீகாக்கு 330 ரூபா, பீமா பிராண்டு, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 கன்று வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 360 டிகிரியில் இருக்கும். நம்ம ரோட்டில் நடுவில் வச்சோம்னா அப்படியே ரோட்டையே மறைக்கிற அளவுக்கு ஃபங்க்ஷன் வரும். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து overall more than items cover பண்ணியாச்சு. அடுத்து வந்து வாங்க குண்டு ஐட்டம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது வந்து பெரிய சைஸ் பாம்பு பார்க்கலாம் வாங்க. இது அக்னி பாம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து 130 ரூபா தான் வரும். இதிலே வந்து டிஜிட்டல் பாம்பு இருக்குது, இதோட பெரிய சைஸு. அது வந்து பாக்ஸ் வந்து 140 ரூபா வரும். வீலு இது வந்து என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து கிராக்லிங் வீலு. மற்ற சக்கரெலாம் வந்து சுத்தமொத்தத்தில் வந்து ஸ்டார்ஸ் தான் விழுவோம். இந்த சக்கரம் வந்து சுத்தமொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்லிங்கில் வந்து சட சட சடன்னு பொரியும். இந்த வாங்க காமிக்கிறேன். கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசாக இருக்கும். இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வந்து 130 ரூபா 140 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். சாப்பாடு வந்து ஸ்பெஷல் ஐட்டனே அப்படின்னே சொல்லலாம். இந்த இருக்குல்ல ரேஸ்மா பிராண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா MRF bat. இந்த பார்த்தீங்கன்னா விராட் கோலி யூஸ் பண்ணுற பேட்டு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது பேட்லேருந்து பந்து எய்த்து வந்தால் எப்படி அடிக்கிறோமோ அதே மாதிரி பேட்லேருந்து வந்து பால்ஸ் பால்ஸாக விழுகும். வித்து வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நம்ம பாலும் கொடுத்துட்றோம். இந்த இருக்குங்க பாலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் கலராக வந்து ஸ்மோக் வரும். ஒரு கலரில் வந்து ஸ்மோக் வரும். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்ற பேட்டெல்லாம் மற்ற எந்த பட்டாசையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு கீழே போட்டுருவோம், தீயில போட்டு எரிச்சிருவோம். பட் ஆனால் இந்த பட்டாசை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி பண்ண வேண்டியதே இல்லை. நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து விளாண்டுக்கிட்டே இருக்கலாம். இப்படி வச்சு அடிச்சு அடிச்சு விளாண்டுக்கலாம், ஒன்றுமே பண்ணாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைப் ஐட்டம்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இது வந்து 2 இன்ச்சு பைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடித்து வந்து டிஸ்பிளே காமிக்கும். அதான் வந்து 2 இன்ச்சு பைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து 85 ரூபா தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெரைட்டிஸ் வருது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு பைப்பு இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா 110 ரூபா வரும். இது வந்து இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு பைப்புலேயே வந்து நமக்கு வந்து 3 காம்பனண்ட் இருக்குது. இந்த இருக்குல்ல, இது வந்து 3 காம்பனண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடித்து 3 கூட காமிக்கும். அதான் இதோட ஸ்பெஷலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 வெரைட்டிஸ் இருக்குது. சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நம்ம 3.5 இன்ச்சு பைப் பார்க்க போகிறோம். இந்த இருக்குல்ல 3.5 இன்ச்சு பைப்பு பாண்டியன்லேருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் வந்து 180 ரூபா வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 வெரைட்டிஸ் இருக்குது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதிலே 4 இன்ச்சு பைப்பு இந்த இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் 4 இன்ச்சு பைப்பு. இதில் ஒரு 6 வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 ரூபா வரும் பாக்ஸு. இது வந்து டபுள் பாலு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடித்து வந்து 2 கூட காமிக்கும். அதான் இதோட ஸ்பெஷலு. இது வந்து பார்த்தீங்கன்னா 360 ரூபா வரும். அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சிலே வந்து நார்மல் சீரிஸ் பார்த்தாச்சு. அதிலே வந்து ஸ்பெஷல் சீரிஸ் பார்க்க போகிறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து 4 இன்ச்சில் வந்து நயகரா ஃபால்ஸு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 240 ரூபா வரும். ஃபால்ஸ் மாதிரியே உங்களுக்கு இறங்கும். நயகரா ஃபால்ஸ் எப்படி வருது அதே மாதிரி வந்து ஃபால்ஸ் மாதிரியே இறங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஸ்டாரு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடித்து சட சட சடன்னு பொரியும். அதான் இதோட ஸ்பெஷலு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7 ஸ்டெப்பு இந்த இருக்குல்ல, பாண்டியன் பிராண்ட்லேருந்து 7 ஸ்டெப்பு. இது வந்து மேலே போய் வெடித்து 7 கூட காமிக்கும். ஒவ்வொரு பீஸ் இந்த மாதிரி இருந்தார் பார்த்தீங்களா. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7 கூட காமிக்கும். அதான் இதோட ஸ்பெஷலு. அடுத்து வந்து 12 ஷாட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 ஷாட்டு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 80 ரூபா தான் வரும் பாக்ஸ் 12 ஷாட்டு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 25 ஷாட் இருக்குது. 25 ஷாட்டு 12 ஷாட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட்ரு மேலே போகும்போதுலேயே சட சட சடன்னு வெடிச்சிக்கிட்டே மட்டும்தான் போகும். இது வந்து 25 ஷாட்டு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 ரூபா வரும். இதில் 25 ஷாட்லேயே வந்து விஸ்லிங் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இது வந்து விஸ்லிங்கு. இது வந்து 420 ரூபா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசில் விசில் அடிச்சுக்கிட்டே போகும். இதான் வந்து விஸ்லிங் ஷாட்டு. அடுத்து வந்து 25 ஷாட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராக்லிங் இருக்குது. இந்த இருக்குல்ல, தணிகை பிராண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் கிராக்லிங். இது வந்து மேலே போய் வெடித்து வந்து சட சட சடன்னு பொரியும். அதான் இதோட ஸ்பெஷலு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 ரூபா வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 30 ஷாட்லேயே வந்து இது அதர் பிராண்டு. இதெல்லாம் வந்து பாக்ஸ் வந்து வெறும் பார்த்தீங்கன்னா வெறும் 270 ரூபா தான் பாக்ஸ். 30 ஷாட்டு மேலே போய் வெடித்து மல்டி கலர் வித் கிராக்லிங் வரும். 30 ஷாட்டு இந்த இருக்குல்ல. இது இதிலே வந்து 30 ஷாட்லேயே வந்து பிராண்டட் ஐட்டம் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 15 ஷாட்டு இந்த இருக்குல்ல. இது வந்து 15 ஷாட்டு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ரூபா வரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 25 ஷாட்டில் வந்து மல்டி கலர் பார்த்துருப்போம், கிராக்லிங் பார்த்துருப்போம் ஷாட்டு. இது வந்து 30 ஷாட்லேயே ஃபுல் கிராக்லிங்கு. அடுத்து வந்து பைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் இருக்க ஸ்பெஷல் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல இது வந்து சோனி பிராண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் கிறிஸ்டல் வந்து ஃப்ளூ பிங்க் கலரில் வரும். மற்ற எந்த கலர் எந்த ஃபேக்ட்ரிலையுமே வராது. இது வந்து சோனி பிராண்டில் மட்டும்தான் வரும். இதுவும் நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃபுல் பிங்க் கலரில் வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஆக்டோபஸ். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னா மேலே போய் வெடிச்சு பியூர் ப்ளூ கலரில் வந்து டிஸ்பிளே காமிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 5 இன்ச்சில் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 4.5 இன்ச்சு. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடித்து டெய்லு மாதிரி கீழே இறங்கும் வித் கிராக்லிங் வரும். இது வந்து பாக்ஸுக்குள்ளே 2 பீஸ் இருக்கும். இது வந்து 600 ரூபா தான் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் வந்து 2 பீசஸ் பார்க்க போகிறோம். இந்த இருக்கிற செல்சி. இது எப்படின்னா மேலே போய் வெடித்து டெய்ல் மாதிரி இறங்கும். டெய்ல் மாதிரி மட்டும் இறங்கும். இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 440 ரூபா வரும்.
இந்த இப்போ நம்ம காமிச்சோம்ல இந்த வெரைட்டிஸ், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்து வந்து 60 ஷாட்டு பார்க்க போகிறோம். இதாக இருக்குங்க. இது வந்து 60 ஷாட்டு அதர் பிராண்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா 580 ரூபா, 540 ரூபா வரும் பாக்ஸு. அதுக்கு அடுத்து 120 ஷாட் இருக்குது. இந்த இருக்குல்ல, இது வந்து 120 ஷாட்டு. இது வந்து பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1080 ரூபா வரும். பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் இருக்க ஓவரால் ஐட்டம்ஸ் வந்து நம்மளால் காமிக்க முடிஞ்ச அளவு காமிச்சாச்சு. அது போக இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. நம்மளோட வெப்சைட்டில் வந்து இப்போ ஆர்டர் நம்ம இப்போ ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா www.pandiancrackers.com சொல்லி வெப்சைட் இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இல்லைனா நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும் உங்களுக்கு. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஹாய்னு மெசேஜ் போட்டு விட்டிங்கன்னா எங்களோட லொக்கேஷனு, எங்களோட ப்ரைஸ் லிஸ்ட் டீட்டெயிலு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டு விட்ருவோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 3000 ரூபா 5000 ரூபா காம்போ இருக்குது. அது வந்து பாண்டியன் கிராக்கர்ஸ் YouTube சேனலில் வந்து நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அந்த காம்போவும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன ரேட்டு இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மந்த்துக்கு மட்டும்தான். நெக்ஸ்ட் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போயே ஆர்டர் பண்ணி உங்கள் மணியை வந்து சேவ் பண்ணிக்கோங்க.